ஜூலை 14 ஞாயிற்றுக்கிழமை. முன்னானவைகள் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி. பிலிப்பியர் 3:13. தீர்மானங்கள் புத்தாண்டுக்கு மட்டுமல்ல, அவை ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு நாளுக்கும் உரியவைகளாகும். ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்தில் நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து புதிய தீர்மானங்களை எடுக்க வேண்டும். நமது வாழ்க்கை பாதையில் நாம் தீர்மானங்களை எடுப்பது எவ்வளவு முக்கியமோ அதைவிட அவற்றை நிறைவேற்றுவது முக்கியமானதாய் இருக்கிறது. இரண்டு வகையான தீர்மானங்கள் உண்டு. ஒன்று நம்மை விட்டு விலக வேண்டியவை, அடுத்தது நம்மிடம் சேர்த்து கொள்ள வேண்டியவை. சில காரியங்களை நாம் மறந்துவிட வேண்டியது இருக்கிறது. சில காரியங்களை நினைத்து தேவனை துதிக்க வேண்டியது இருக்கிறது. ஆகவேதான் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். பின்னானவைகளை மறந்துவிடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. எவைகளை மறப்பது? மற்றவர்கள் மேல் வைத்திருக்கிற கசப்புகள், கோபங்கள், வைராக்கியங்கள், எரிச்சல்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட வேண்டும். மன்னியாத சுபாவத்தை கொண்டிருக்க கூடாது. அவர்கள் தீமையாய் பேசினார்களே, இந்த குடும்பத்தார் எனக்கு இந்த துரோகம் செய்தார்களே என்று எண்ணிக்கொண்டிருப்போமானால் நம்மால் ஆவிக்குரிய ஜீவியத்தில் முன்னேற முடியாது. சோதோம் கொமோராவை விட்டு வெளியே வந்த பின்பு அதை திரும்பி பார்க்கக்கூடாது என்பது தேவனின் கட்டளை. இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்ட பின்பு கானானை நோக்கி பார்க்காமல் மீண்டும் எகிப்தையே நினைத்துக் கொண்டிருந்ததினால் அவர்களில் பெரும்பாலானோர் அழிக்கப்பட்டார்கள். யோசேப்பு திருமணமான பின்பு அதற்கு முன்புள்ள பழைய வாழ்க்கையின் துயரங்களை நினைத்து கொண்டே இருக்கவில்லை. என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று அவர் சொல்லுகிறதை பாருங்கள். ஆதியாகமம் 41:51. பழங்கால வேதனைகளையே எண்ணி கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தால் புது குடும்ப வாழ்க்கையின் சந்தோஷங்களை எப்படி அனுபவிப்பது? ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், குமாரத்தியே கேள், நீ உன் செவியை சாய்த்து சிந்தித்துக்கொள், உன் ஜனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் மறந்துவிடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார். சங்கீதம் 45:10 மற்றும் 11 வசனங்கள். தாவீதினுடைய குழந்தை சுகவீனமாயிருந்தபோது 7 நாட்கள் அதற்காக உபவாசம் பண்ணி ஜெபித்தார். ஆனால் அந்த குழந்தையோ மரித்து போய்விட்டது. தாவீது அதை குறித்து தொடர்ந்து அழுது வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கவில்லை. ஆனால் தேவ சித்தம் வேறு விதமாய் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டு அவர் முகத்தை கழுவி சவரம் பண்ணி எண்ணெய் பூசிக்கொண்டார். தனக்கு உணவு கொடுக்கும்படியும் கேட்டுக்கொண்டார். தேவ பிள்ளைகளே, மறக்கவும் தெரிய வேண்டும், நினைக்கவும் தெரிய வேண்டும். எவற்றை நினைவு கூற வேண்டும்? கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் நினைவு கூற வேண்டும். சங்கீதம் 103:2. வேதத்தை நினைவு கூற வேண்டும். சங்கீதம் 119:153. இரட்சகராகிய தேவனை நினைவு கூற வேண்டும். சங்கீதம் 106:21. துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். சங்கீதம் 1:1-2.